இப்போதே எங்களுக்கு நிச்சயமாக தெரிகிறது, இன்றைக்கு இருக்கிற பொது உறுப்பினர் கூட்டத்திலே தோழர்கள் வந்திருப்பதை பார்த்து மிக சிறப்பாக இந்த மூன்று தொகுதியிலும் தமிழகத்தில் அதிகமான வாக்குகளை பெறுகிற தொகுதியாக இது இருக்கும் என்பதிலே எங்களுக்கு ஐயமில்லை. உங்களுடைய செயல்பாட்டுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் நடந்த முதல் பொது உறுப்பினர் கூட்டத்துல நம்முடைய மைய கருத்து என்ன தெரியுமா? நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாற்பதுக்கு நாற்பது வென்றே ஆக வேண்டும் என்று சொன்னோம். இன்றைக்கு அதை நாம் வென்று காட்டியிருக்கின்றோம். இந்த இரண்டாவது பொது உறுப்பினர் கூட்டத்திலே நம்முடைய முழக்கம் என்ன தெரியுமா? மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இலக்காக இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறைந்தபட்சம் இருநூறு இடங்களில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை முன்வைக்கின்ற இரண்டாவது பொது உறுப்பினர் கூட்டம், அதையும் நாம் அடைந்தே தீரும் என்ற வகையிலே உறுதி ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாம் பார்க்கின்றேன். இந்த தீர்மானம் நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய இயக்கத்திற்காக உழைத்த நம்முடைய அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக எனது கோடான கோடி நன்றிகளை அவருடைய பாத மலர்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மிகப்பெரிய வெற்றியை வெற்றி பெற்று குறிப்பாக இருநூறு தொகுதியில் என்று சொல்லும் பொழுது நம்முடைய திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து தொகுதிகளும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய தலைவருடைய தலைமையில் இருக்கின்ற இந்த கூட்டணி வெற்றி பெற்றது என்கின்ற ஒரு நல்ல நிலையை நாம் உருவாக்கி தருவோம். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும்.